அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டு இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொன்னான காலம், நல்ல காலம் ஆரம்பிச்சிடுத்து அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். உங்களுடைய ராசி என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறிட்டு இப்போ நம்ம சொல்ல போகிற முக்கியமான 3 விஷயங்கள், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை 14/4/2024 சித்திரை முதல் நாள் அன்று காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் பின்பற்றினாலே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிரடியான மாற்றம், நீங்கள் கனவிலும் எதிர்பார்க்காத அளவு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். யாரெல்லாம் பிரபஞ்ச விதியை நம்புகிறீர்களோ அவங்களுக்கு இது சாத்தியமாகும். அதனால் அதெல்லாம் நம்பிக்கை இருக்குது எனக்கு அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாம். மற்றவர்கள் இதோட ஸ்கிப் பண்ணிடுங்க, நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த 3 விஷயங்களை நீங்கள் தவறாமல் அன்றைய தினம் செய்யுங்க. அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கனாலும் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்காம இருக்கக்கூடிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். ஆண்கள், பெண்கள், எந்த மதத்தினர் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தீட்டு காலம், இது பண்ணிட்டு தான் பண்ணணும் அப்படின்லாம் எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த நல்ல விஷயங்களை புத்தாண்டு அன்று ஆரம்பிப்பது உங்களுக்கு மேலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தால தான் நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த 3 விஷயங்களை தவறாமல் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு ஒரு விஷயங்களாக பார்ப்போம், கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. சில விஷயங்கள் நீங்கள் குளிக்காமலே பண்ணலாம், சில விஷயங்களை நீங்கள் குளிச்சுட்டு பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் பல நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் தருங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது, அன்றைய தினம் காலையில் ஒரு 5 மணிக்கெல்லாம் நீங்கள் எழுந்திரிச்சிடுங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது 4:30லேருந்து 6 அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு 5 மணி 5:15 மணிக்கு நீங்கள் எழுந்திரிச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை மட்டும் செய்யுங்க. நல்லதொரு முன்னேற்றம், பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை. சனிக்கிழமை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு உங்களுடைய இடது கை இருக்குது இல்லையா, இடது கையில் அந்த மணிக்கட்டு, அந்த ரிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல பச்சை நிற மார்க்கர் அல்லது ஸ்கெட்சு அல்லது பேனா, பச்சை நிறம் மட்டும்தான் பயன்படுத்தணும். அதால் இந்த குறிப்பிட்ட எண்களை, 3 எண்கள் 897 897, இந்த எண்களை மட்டும் உங்கள் கைகளில், அதாவது இடது மணிக்கட்டில் எழுதிக்கிட்டு படுக்க போங்க.
மறுநாள் காலையில் நீங்கள் அலாரம் வச்சு எழுந்தாலும் சரி, தற்செயலாக விழித்து கொண்டாலும் சரி, நீங்கள் 3 மணிக்கு கூட எதேச்சையாக நீங்கள் கண் விழிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல உங்களுடைய இடது கையை, ரெண்டு கையையும் பாருங்க. பொதுவாக வந்து நம்ம காலையில் எழுந்ததும் நம்மளுடைய உள்ளங்கையை தான் பார்க்கணும்னு சொல்லுவோம். சரி, அப்படி நீங்கள் உள்ளங்கையை பார்த்தாலும் அந்த எண்களில் உங்களுடைய பார்வை பதிந்திருக்கட்டும். 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் நீங்கள் அந்த எண்களையே பாருங்க. இந்த எண்கள் எதற்காக பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு எண்கள் தான் இந்த எண்கள். ஏற்கனவே இதை பற்றிய ஒரு பதிவு நம்முடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு அவசர பண தேவை, இக்கட்டான பண தேவை அப்படிங்கிற ஒரு நிலைமை நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த எண்களை நீங்கள் வந்து பாருங்க. பிறக்கக்கூடிய இந்த ஆண்டுல இருந்து அந்த ஒரு கஷ்டம், பண கஷ்டம், பண வறுமை, பண தட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையே உங்களுக்கு வராது. எப்பொழுதும் பணம் உங்கள் கையில் புரண்டு கொண்டே இருக்கும். அதாவது பணம் வந்து கையில் ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்து ஒரு கேஷ், ஒரு குறிப்பிட்ட கேஷ் வந்து எப்பொழுதும் என் பீரோவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு வரும். அதனால் நம்பிக்கையாக இதை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் செய்வதால் உங்களுக்கு எந்தவித நஷ்டமும் ஏற்பட போகிறது கிடையாது. 3 நம்பரை ஒரு பச்சை பேனால உங்கள் கையில் எழுத போறீங்க. அதன் மூலமாக பல நன்மைகள் வரப்போகுது. பல நன்மைகள் நமக்கு வரப்போகுது அப்படின்னா நம்ம எதுக்கு வந்து அதை செய்ய யோசிக்கணும்? அதனால இதை எல்லாருமே செய்யுங்க. நிச்சயமாக பல அதிரடியான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண முடியும். இதை நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இதை சொல்லுங்க. நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, நம்மை சுற்றி இருப்பவர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து வளர்த்துக்கோங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எண்களை பார்த்துட்டு கொஞ்சம் ஆஸ்வாசமாக நீங்கள் உங்களுடைய படுக்கையிலேயே அமர்ந்திருக்கலாம். இல்லை நான் போயிட்டு முகம் கை கால் கழுவிட்டு வரனாலும் அது உங்களோட விருப்பம். வந்துட்டு ஒரு 2 நிமிடங்கள் இந்த வருடம் முழுவதும் நான் தொட்டது எல்லாமே எனக்கு வெற்றியாக அமையணும், நான் வந்து ஒரு வெற்றியாளன், I am a successful person அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய மனதில் காட்சிப்படுத்தி பார்க்கணும். நீங்கள் இப்போ எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் வெற்றி அடைவதை போலவும், அதில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைவதை போலவும், இப்போ வெளிநாட்டுக்கு அடுத்ததாக நான் வெளிநாட்டுக்கு போகணும்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறது போலவும், இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் அதெல்லாம் உங்களுக்கு தரது மாதிரியும் நீங்கள் வந்து காட்சிப்படுத்துங்க. இல்லை சொந்த தொழில் செய்தீங்கன்னா அதில் வந்து நிறைய லாபம் வர மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்கள். எனக்கு இதை மாதிரிலாம் ஃபோக்கஸ் பண்ணி காட்சிப்படுத்த முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 21 முறை நான் ஒரு வெற்றியாளன் அப்படிங்கிறத எழுதலாங்க.
மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை செய்வதற்கு அவசியம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதை செய்யணும். ஸோ முன்னாடி நம்ம பார்த்த ரெண்டு விஷயங்கள் நீங்கள் குளிக்காமலே வந்து செய்யலாங்க. இந்த மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் நீங்கள் அவசியம் தலை குளிச்சுட்டு தான் செய்யணும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய பின்வாசல் கதவு உங்கள் வீட்டில் இருக்குது இல்லையா, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு, இப்போ பின்வாசல் கதவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பால்கனி டோர்ஸ், கிச்சன் பால்கனி டோரோ அல்லது பெட்ரூம் பால்கனி டோரோ ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மெயின் வாசலை நீங்கள் திறக்கணும். அப்படி நீங்கள் மெயின் வாசலை திறக்கும் பொழுது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த வார்த்தைகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மகாலட்சுமியே வருக வருக, பணம் தருக தருக அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கதவை திறக்கலாம். அன்றைய தினம் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் உச்சரிப்பது அப்படி கூட ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது நம்ம உங்கள் மனசில் பணம் உங்கள் இந்த ஆண்டு வற்றாத பண வரவு இருக்கும் அப்படிங்கிறத யோசிங்க. அதான் மாதிரி கதவை ஓப்பன் பண்ண உடனே உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுக்கோங்க. உங்கள் வீடை பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. கையோட உங்கள் வலது கையில் கொஞ்சம் பட்டை பொடியை வச்சு அந்த பட்டை பொடியை ஜஸ்ட்டு ஊதி விடுங்க. அது உங்கள் வீட்டுக்கு உள்ளார வந்து விழுற மாதிரி ஊதி விடுங்க. அந்த நாள் முழுவதும் அந்த பட்டை பொடியானது உங்கள் வீட்டுக்குள்ளாரே இருக்கட்டும். பட்டை பொடி அப்படிங்கிறது சினமான் பவுடர், அது வந்து ரொம்ப தன ஆகர்ஷண சக்தியை கொண்டது. இதை வந்து நீங்கள் அன்னைக்கு காலையிலே செய்யும் பட்சத்தில் நல்ல ஒரு அதிர்வலைகள் உங்கள் வீட்டில் இருக்கும். இப்போ நம்ம மூன்று விஷயங்களை பார்த்துருக்குறோம். இந்த மூன்று விஷயங்களையும் தவறாமல் அன்றைய தினம் செய்யுங்க. பணத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயங்களாக பார்த்து நான் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இந்த மூணுத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும்னாலும் செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. இந்த பட்டை பொடியை தூவி விடுவது நம்ம உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் தண்ணீர்லாம் தெளித்து கோலம் போட்டதுக்கப்புறம் அங்கே வேண்டிய வேலைகள்லாம் நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பொடியை வீட்டுக்குள்ளார தூவி விடலாங்க. ஸோ நீங்கள் அப்படி செய்யுங்க, ரொம்ப நல்லதுங்க.